பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
என்ன வெண்பா, ஊர்ல இருந்து வந்தாச்சு போல.
ஆமா செல்வி, விசேஷம் நல்லபடியா முடிஞ்சது. எல்லாரும் அவங்கவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நான் தான் கூட ரெண்டு நாள் அம்மா வீட்ல தங்கிட்டு வந்தேன்.
அது சரி, அம்மா வீடு அவ்வளவு தூரம் இருக்கே, நினைச்சப்ப போக முடியுதா என்ன? இப்படி போகும்போது ரெண்டு நாள் சேர்த்து தங்கிட்டு வர வேண்டியதுதான்.
இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு தம்பி புது வீட்டு விசேஷத்துக்கு. அடுத்து அங்க கிளம்புறதுக்கான ஏற்பாடுகளை பார்க்கணும். அங்க போயிட்டு அப்படியே என் தங்க வீட்ல ஒரு ரெண்டு நாள் தங்கணும். ரொம்ப நாளா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா.
எல்லாம் சரிதான், ஆனா
ஆனா என்ன செல்வி?
இல்ல, நீ மட்டும் தனியா போறியா இல்ல உங்க மச்சானும் கூட வராரான்னு கேட்டேன்.
மச்சான், பிள்ளைங்க எல்லாரும் தான் போறோம் செல்வி.
அதிசயமா இருக்கே.
அதிசயமா இருக்கா? ஏன் ஏன் அப்படி சொல்ற?
என்ன ஆனாலும் கழனிய பாத்துக்கணும், தண்ணி பாய்ச்சணும், உரம் போடணும், இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்குன்னு யாராவது ஒருத்தர் இங்கேயே இருப்பீங்களே. இப்ப என்னடானா எல்லாரும் ஊருக்கு போறதா சொல்றியே, அதனாலதான் கேட்டேன்.
ஓ, அத சொல்றியா? அதான் நெல்லு அறுவடை முடிஞ்சிருச்சே, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்து அடுத்த பயிர் போடுற வேலைய பாத்துக்கலாம்.
அது சரி, மண்ணை அப்படியே விட்டுட்டு போனா எப்படி? அடுத்த பயிருக்கு சரியான சத்துக்கள் எப்படி கிடைக்கும்?
அதுக்கு இப்ப என்ன செய்யணுங்கிற செல்வி?
வெண்பா, எந்த பயிரா இருந்தாலும் அடுத்தடுத்து ஒரே பயிரை விதைக்க கூடாது. அறுவடை முடிஞ்சதும் காராமணி, உளுந்து இப்படி ஏதாச்சும் விதைக்கலாம். தக்கப்பூண்டு, பசுந்தாள், கொழஞ்சி இதெல்லாமும் போடலாம். இப்படி விதைச்சாதான் அடுத்த பயிருக்கு தேவையான சத்துக்கள் மண்ணுக்கு கிடைக்கும்.
இந்த பயிர்களெல்லாம் போடுறதுனால அப்படி என்ன பலன் கிடைக்கும்? கொஞ்சம் விவரமாத்தான் சொல்லேன்.
அப்படி கேளு, பலன்களை தெரிஞ்சுக்கிட்டா நீயே சரியா முடிவெடுப்ப. பசுந்தாள் விதைக்கிறதால எம்புட்டோ நன்மைகள் இருக்கு. நெல்லில் பசுந்தாள் மற்றும் உயிர் உரங்களின் முக்கியத்துவம் பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய இணை பேராசிரியர் முனைவர் சி தமிழ்ச்செல்வி அவங்க சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க.
இயற்கை வேளாண்மை பண்ணுற விவசாயிகள் அல்லது வந்து ரசாயன உரங்கள் பயன்படுத்தி நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் அனைவருமே பசுந்தாள் உரங்கள் மற்றும் பசுந்தழை உரங்கள், உயிர் உரங்கள் ஆகியவற்றை தாராளமாக உபயோகப்படுத்தலாம். இந்த பசுந்தாள் உரங்கள் மற்றும் பசுந்தழை உரங்கள் எந்தெந்த வகையில் என்னென்ன உரங்களை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பசுந்தாள் உரங்கள் அப்படிங்கிறதுல பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா சணப்பை மற்றும் தக்கை பூண்டு ஆகிய இரண்டு பசுந்தாள் உரங்களை விவசாயிகள் முதல் பயிர் முடிஞ்சோடனே அதை அப்படியே நம்ம வந்து சணப்பை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ ஒரு ஹெக்டர் என்ற அளவில் வந்து எடுத்து நம்ம தூவி விட்டோம் அப்படின்னா அது நாற்பத்தைந்தாவது நாள் பூக்கிற தருணத்தில் வந்து நம்ம மடக்கி அதிலே வந்து உழுதுட்டு ஒரு ஏழு நாள் வந்து விட்டுட்டு நம்ம அடுத்து வந்து அடியுரம்லாம் போட்டு நம்ம நடவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி தக்கை பூண்டு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தைந்து கிலோ ஒரு ஹெக்டர் அப்படிங்கிற அளவில் வந்து நம்ம தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாற்பத்தைந்தாவது நாள், அதாவது பூக்கிற நேரத்தில் அதை வந்து மடக்கி உழுதுட்டு ஒரு ஏழு நாள் கழித்து அதுக்கப்புறம் நம்ம அடியுரம் போட்டு நம்ம நடவு பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மண்ணோட வளம் வந்து அதிகரிக்கும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணோட காற்றோட்டத்தன்மை வந்து அதிகரிக்கும். மண்ணோட ஈரப்பதம் வந்து மண், அதாவது வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மண்ணில் வந்து ஈரப்பதத்தை தேங்கி வைக்கக்கூடிய தன்மை வந்து அதிகரிக்கும். இப்போது இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பார்த்திங்கன்னா இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நிறைய நேரங்களில் வந்து பசுந்தாள் உரங்களை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அல்லது வந்து நம்ம லோ காஸ்ட்டுக்கு வந்து கொடுத்து இதை அதிக அளவில் வந்து ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்ணோட வளம் இப்போ பெருமளவில் வந்து பாதிக்கப்பட்டு இதனால் வந்து மகசூல் இழப்பு அதிக அளவில் வருது. அதை தடுக்கிற முயற்சியில் வந்து இப்போது எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சணப்பை தக்கை பூண்டு விதைகள் அதிக அளவில் உற்பத்தி பண்ணி அதிக அளவில் விவசாயிகளுக்கு கிடைக்கிற வகையில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ விவசாயிகள் வந்து கண்டிப்பாக இந்த பசுந்தாள் உரங்களை பயன்படுத்தணும். இந்த பசுந்தாள் உரங்கள் மற்றும் பசுந்தழை உரங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக வயல்களில் கொடுத்துட்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் இந்த களர் உவர் நிலங்கள் கூட தன்மை மாறி நம்ம வந்து நிலங்கள் வந்து நல்லா பண்பட்டு விவசாயத்துக்கு ஏற்ற நிலமாக வந்து நாளடைவில் மாறுது அப்படிங்கிறது கூட நம்ம ஆராய்ச்சி முடிவுகள் வந்து சொல்லுது. ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு பசுந்தாள் உரங்களை விவசாயிகள் ஒரு ஒரு கிராப் முடிஞ்ச அதுக்கப்புறமும் ஒவ்வொரு தடவையும் சணப்பையோ தக்கை பூண்டோ அல்லது சில விவசாயிகள் வந்து ஒன்பது வகை பயிர்களை வந்து நவதானிய பயிர்களை வந்து போட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பூக்கிற தருணத்தில் வந்து மடக்கி உழுறாங்க. ஸோ அது கூட ஒரு நல்ல ப்ராக்டிஸ் தான் நம்ம வந்து இந்த பசுந்தாள் உரங்களை பயன்படுத்துறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பசுந்தழை உரங்கள். பசுந்தழை உரங்கள் அப்படிங்கிறத நம்ம எதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைரிசீடியா, புங்கம், வேம்பு இந்த பயிர்களையெல்லாம் தான் நம்ம பசுந்தழை உரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பசுந்தாள் உரங்கள் பசுந்தழை உரங்களை நம்ம வந்து எந்த அளவில் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ரெண்டு டன் ஒரு ஹெக்டருக்கு. இப்போ பசுந்தழை உரம் கொடுக்குறோம் அப்படின்னா கிளைரிசீடியா, புங்கம், வேம்பு இந்த இலைகளை ஆறரை டன் வரைக்குமே நம்ம ஒரு ஹெக்டருக்கு வந்து போடலாம். போட்டு நல்லா வந்து உழுதுட்டு மடக்கி உழுதுட்டு அதை வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நடவு வயலில் அடியுரமிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயிர் பண்ணோம் அப்படின்னா மண்ணோட தன்மை வந்து நாளடைவில் அதோட கரிம உரங்களோட அளவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காற்றோட்டம், நல்ல காற்றோட்டம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதோட தரமான மண்ணோட அமைப்பை வந்து நம்ம வந்து ஏற்படுத்த முடியும். அதற்காக தான் நம்ம வந்து இந்த பசுந்தாள் உரங்களையும் பசுந்தழை உரங்களையும் அதிக அளவில் பயன்படுத்த சொல்கிறோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உயிர் உரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உயிர் உரங்களில் நம்ம வந்து நிறைய உயிர் உரங்கள் விவசாயிகளுக்காக வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மிக முக்கியமான உயிர் உரம் அப்படின்னு சொல்லணும்னா அசோலா அப்படிங்கிற இந்த தாவர உயிர் உரம். இந்த அசோலா அப்படிங்கிற உயிர் உரத்தை நம்ம வந்து ஆறு டன் அப்படிங்கிற அளவில் ஒரு ஹெக்டருக்கு நம்ம வந்து கொடுக்க சொல்கிறோம். சில தருணங்களில் நம்ம இரு பயிர் சாகுபடியாக கூட இந்த அசோலாவை நெல் வயல்லையே நம்ம இரு பயிராகவே இதை வந்து சாகுபடி பண்ணலாம். அதாவது இரு பயிர் சாகுபடிக்கு புள்ளி ஐந்து டன் ஒரு ஹெக்டர் அந்த அளவில் வந்து நம்ம நடவு வயலில் நடவு செஞ்ச ஏழாவது நாளில் நம்ம வந்து அசோலாவை அரை டன் அளவுக்கு ஒரு ஹெக்டருக்கு கொடுத்தோம் அப்படின்னா அசோலா வந்து வயல் முழுவதுமே பரவிடும். இதனால் களைகள் பெரிய அளவில் வந்து கட்டுப்படும். களை எடுக்கிற செலவும் வந்து இதனால் வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நைட்ரஜனை நிலைநிறுத்தி பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையும் வந்து இந்த அசோலா வந்து பார்த்துக்கும். அதாவது நம்ம மேலுரமாக போடக்கூடிய நைட்ரஜனோட அளவையும் நம்ம அந்த அசோலாவை இருபயிர் சாகுபடியாக பண்ணும்போது பெருமளவில் நம்ம வந்து குறைச்சிக்கலாம். மேலுரமாக போடக்கூடிய நைட்ரஜனோட அளவுகளை குறைச்சிக்கலாம். இதோடு மட்டும் இல்லாமல் நீல பச்சை பாசிகள் அப்படின்னும் நமக்கு வந்து கிடைக்கிது. நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகத்துலேயும் கிடைக்கிது, நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையங்கள்லையும் இந்த அசோலா அப்படிங்கிறதும் நீலை பச்சை பாசிகளும் அப்படிங்கிறதும் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரியான தாவரங்களை, அதாவது நடவு வயலில் நடவு செஞ்சு ஒரு வாரத்துலேயோ பத்து நாள்லேயோ நம்ம இரு பயிர் சாகுபடியாக இந்த நீலை பச்சை பாசிகள் மற்றும் அசோலா ஆகியவற்றை நம்ம வந்து கொடுக்கலாம். இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோன்னா நைட்ரஜனை பெருமளவில் வளிமண்டலத்திலிருந்து நிலைநிறுத்தி பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை தான் இந்த இரண்டு தாவரங்களுமே நமக்கு வந்து பண்ணுது. ஸோ இதனால் நம்ம இந்த இதை வந்து நம்ம அதிக அளவில் பயன்படுத்தலாம். இதோடு மட்டுமல்லாமல் இரு பயிர் சாகுபடியாக நம்ம பண்ணும்போது நமக்கு இன்னொரு நன்மையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு வயலில் இருக்கக்கூடிய களைகள் பெருமளவில் மட்டுப்படும். அதே மாதிரி களைகள் நம்ம எடுக்கிற அந்த நேரத்தில் இதை வந்து மடக்கி நம்ம அப்படியே உழுதுட்டோம் அப்படின்னா கோண வீடரோ அல்லது எது நமக்கு சௌரியமாக இருக்குதோ அந்த இதை வச்சு நம்ம வந்து மடக்கி வந்து அப்படியே உழுதுட்டோம் அப்படின்னா நம்ம மண்ணில் வந்து இன்னும் கரிம சத்துக்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதோடு மட்டுமல்லாமல் நெல்லில் பார்த்தீங்கன்னா Azospirillum, Azotobacter, phosphobacteria, potash releasing bacteria, அதாவது பொட்டாஷை கரைத்து கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர் உரம். ஸோ இந்த மாதிரியான நுண்ணுயிர் உரங்களையும் நம்ம மண்ணில் வந்து கொடுக்கலாம். இதுவே வந்து ஊட்டமேற்றிய தொழு உரமாகவும் நம்ம வந்து பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பயிர்களுக்கு இன்னுமே வந்து அந்த மண்ணோட தன்மை மாறுபடுறதுலையும் moisture retaining capacity, water holding capacity அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீரை பிடித்து வைக்கக்கூடிய திறனை அதிகரிக்கிறதுலையும் இது பெரும் பங்கு வகிக்கிறது. அதாவது அசோஸ்பைரில்லம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு உயிர் உரம். அதாவது நைட்ரஜனை கரைத்து கொடுக்கக்கூடிய ஒரு உயிர் உரம். இது நம்ம நைட்ரஜன் என்னதான் நம்ம வந்து மண்ணில் போட்டோம் அப்படின்னாலும் அந்த நைட்ரஜனை வந்து கரைத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இந்த உயிர் உரங்கள், நம்ம போடுற பெரும்பாலான உரங்கள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து வேறு வேறு ஃபார்மில் வந்து போய் ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரியான நுண்ணுயிர் உரங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு மண்ணில் வந்து கொடுக்குறோமோ நம்ம கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ரசாயன உரங்களை இந்த உயிர் உரங்கள் தான் என்ன பண்ணுவோம்னா கரைச்சி பயிர்களுக்கு வந்து கொடுக்குது. ஸோ அந்த வகையில் அசோஸ்பைரில்லம் அப்படிங்கிற உயிர் உரம், பாஸ்போ பாக்டீரியா அப்படிங்கிற உயிர் உரம், அதே மாதிரி பொட்டாஷை கரைத்து கொடுக்கக்கூடிய பாக்டீரியா, இந்த மூன்றையுமே வந்து நம்ம நெல் வயலுக்கு தாராளமாக பயன்படுத்தக்கூடிய உயிர் உரங்களாக இருக்குது. ஸோ எதை எந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி பண்ணி இதை வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். விதை நேர்த்தி அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ஹெக்டருக்கு ஐந்து பாக்கெட்டுகள் இது கிடைக்கிறது எல்லாமே வந்து பாக்கெட் வடிவத்தில் கிடைக்கிது, அல்லது வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ்ன்றது இப்போ ரீசெண்டாக நிறைய இடங்கள்ல கிடைக்கிது. ஸோ பாக்கெட்டில் வாங்குகிற விவசாயிகள் வந்து ஐந்து பாக்கெட்டுகள், அதாவது ஒரு ஹெக்டருக்கு வந்து ஐந்து பாக்கெட் அப்படிங்கிற அளவில் வந்து நம்ம போட்டால் போதும். அதே மாதிரி நாற்றங்காலில் போடுற விவசாயிகள் பத்து பாக்கெட் ஒரு ஹெக்டருக்கு அப்படிங்கிற அளவில் நம்ம அந்த உயிர் உரங்களை, அதாவது அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா மற்றும் பொட்டாஷை கரைத்து கொடுக்கக்கூடிய பாக்டீரியா, இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். சில விவசாயிகள் நாற்று நினச்சி தான் நான் நடுவேன் அப்படிங்கிற விவசாயிகள் ஐந்து பாக்கெட்டுகள் அளவுக்கு வந்து ஒரு ஹெக்டர் உள்ள நாற்றை வந்து நாற்றங்கால்லே கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்து அதில் வந்து நம்ம இந்த நாற்றுகளை வந்து நனைச்சி அதுக்கப்புறம் நடுறதும் மிக சிறந்த வகையில் நம்மளுக்கு பயனளிக்கும். நடவு வயல்லையும் நம்ம இந்த உயிர் உரங்களை வந்து கொடுக்கலாம். நடவு வயலில் போடுற விவசாயிகள் பத்து பாக்கெட் அப்படிங்கிற அளவில் வந்து இந்த உயிர் உரங்களை நடவு வயலில் நம்ம போடலாம். ஸோ இதனால வந்து நமக்கு மண்ணோட வளம் அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம போடக்கூடிய உரங்கள் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக இருபது சதவீத வரைக்குமே வந்து குறைக்குது அப்படிங்கிறது நம்ம ஆராய்ச்சிகளில் சொல்கிறோம். அதாவது நம்ம போடக்கூடிய ரசாயன உரங்களோட அளவு வந்து நம்ம இருபது சதவீதம் வரைக்குமே குறைக்கலாம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா உரங்களையுமே சரியான வகையில் வந்து இந்த உயிர் உரங்கள் வந்து செடிகளுக்கு கரைச்சி கொடுத்துரும் அப்படிங்கிறதுனால நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய உரங்களோட அளவை கூட நம்ம இதை பயன்படுத்துறதுனால நம்ம குறைக்க முடியும். எப்பவுமே நம்ம விவசாயிகள் வந்து மண் பரிசோதனை பண்ணி அதுக்கப்புறமா உரங்கள் அளிக்கிறது ரொம்ப நல்லது. மண் பரிசோதனை அப்படிங்கிறது நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையம் திருவூர்லையும் மண் பரிசோதனை அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மண் பரிசோதனை மற்றும் நீர் பரிசோதனை ஆகியவை வந்து நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் பண்ணுறோம். அதே மாதிரி தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அனைத்து வேளாண்மை அறிவியல் நிலையங்கள்லையுமே விவசாயிகளுக்காக இந்த மண் பரிசோதனை அப்படிங்கிறத பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த உயிர் உரங்களை வந்து ஊட்டமேற்றிய தொழு உரமாகவும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஊட்டமேற்றிய தொழு உரம் அப்படிங்கிறது நம்ம தொழு உரத்தோட இந்த உயிர் உரங்கள் நான் சொன்ன அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா மற்றும் பொட்டாஷ் ரிலீசிங் பாக்டீரியா அந்த உயிர் உரங்களை வந்து தொழு உரத்தோட ஒரு ஒரு மாதங்கள் வரைக்கும் கலந்து வச்சு அதுக்கப்புறம் நம்ம நடவு வயலில் வந்து போடும்போது அது வந்து இன்னும் வந்து ஊட்டமேற்றிய தொழு உரமாக அது வந்து செயல்பட்டு, ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிர் உரங்கள் எல்லாமே இதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு உணவாக அந்த தொழு உரம் அமைஞ்சு அதில் பல்கி பெருகி நம்ம வயல்வெளியில் போடும்போது இன்னும் அதோட ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அதோட செயல்பாடு வந்து இன்னும் நல்லாவே அதிக அளவில் நமக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால் ஊட்டமேற்றிய தொழு உரமாக போடுறது இன்னுமே வந்து மிக சிறந்த வகையில் பயிர்களுக்கு மிக உபயோகமானதாக இருக்கும். உயிர் உரங்களை வந்து லிக்விட் ஃபார்முலேஷன்லேயும் கொடுத்துருக்குறாங்க, அதாவது திரவ உயிர் உரங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ திரவ உயிர் உரங்கள் வந்து இன்னும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அப்ளிகேஷனுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக திரவ வடிவத்தில் இந்த உயிர் உரங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த திரவ வடிவத்தில் பயன்படுத்துகிற உயிர் உரங்கள் பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு வெறும் நூற்றி இருபத்தைந்து எம்எல் அப்படிங்கிற அளவில் எடுத்து விதை நேர்த்தி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாற்று நேர்த்தி பண்ணுறவங்க முந்நூற்றி எழுபத்தைந்து எம்எல் அளவில் இந்த உயிர் உரங்களை எடுத்து அதை வந்து நம்ம நாற்று நேர்த்தி பண்ணிக்கலாம். மண்ணில் போடுற விவசாயிகள் வந்து ஒரு ஐநூறு எம்எல் வரைக்குமே அரை லிட்டர் அளவுக்கு வந்து இந்த உயிர் உரங்களை நம்ம மண்ணில் வந்து செலுத்திக்கலாம். ஸோ இந்த வகையில் வந்து திரவ உயிர் உரங்கள் வந்து ஈஸியாக வந்து அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் அதிக அளவில் வந்து அதிக நாட்கள் வந்து சேமித்து வைக்கிறதுக்கும் திட வடிவில் கிடைச்ச உயிர் உரங்களை விட திரவ வடிவில் இப்போ இருக்கிற உயிர் உரங்கள் பார்த்திங்கன்னா அதோட ஸ்டோரேஜ் லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப அதிகம். அதிக நாட்கள் வந்து நம்ம வந்து அதை வச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி திரவ வடிவங்கள்லையும் இப்போ உயிர் உரங்களை வேளாண்மை பல்கலைக்கழகத்துலேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த உயிர் உரங்கள் வேணுங்கிற விவசாயிகள் அருகில் இருக்கக்கூடிய வேளாண்மை அறிவியல் நிலையங்களை அணுகி நீங்கள் அந்த உயிர் உரங்களையும் பெற்று வந்து நெல்லில் வந்து பயன்படுத்திக்கலாம். இதோடு மட்டுமல்லாமல் இப்போது இன்னும் ஒரு புதிய தொழில்நுட்பமாக விதை அமிர்தம் அப்படிங்கிற ஒரு இதையும் வந்து நமக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த விதை அமிர்தம் அப்படிங்கிறத நம்ம விதை நேர்த்தி பண்ணுறதுல நம்ம உபயோகப்படுத்தலாம். விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ விதைக்கு வந்து பத்து எம்எல் அப்படிங்கிற அளவில் விதை அமிர்தத்தை எடுத்து நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணி நட்டோம் அப்படின்னா வரக்கூடிய அந்த சீட்லிங்ஸ், அதாவது நாற்றுகள் வந்து மிக வீரியமாக வரக்கூடிய நாற்றுகளாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விதை அமிர்தம் அப்படிங்கிற புதிய தொழில்நுட்பத்தையும் நம்ம விவசாயிகள் வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன வெண்பா, நெல்லில் பசுந்தாள் மற்றும் உயிர் உரங்களின் முக்கியத்துவம் பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய இணை பேராசிரியர் முனைவர் சி தமிழ்ச்செல்வி அவங்க எம்புடு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல. எல்லா விவரங்களையும் கவனமா கேட்டுக்கிட்டு தானே?
ஆமா, பசுந்தாள் உரங்களை போடுறதுனால இம்புட்டு நன்மைகள் இருக்கா? தொடர்ச்சியா இத போடுறதுனால கலர் நிலம் கூட விவசாயத்துக்கு ஏத்த நிலமா மாறுதாம் பாரேன்.
பசுந்தாள், பசுந்தழை, அப்புறம் நவதானிய பயிர்கள், அசோலா, நீலப்பச்சை பாசி, இதோட பயன்களையும் இதையெல்லாம் எப்படி வயல்ல பயன்படுத்தலாம் அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாங்க.
விதை நேர்த்தியோட முக்கியத்துவமும் விதை நேர்த்தி செய்யற வழிமுறைகளையும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விவரங்களை மச்சானுக்கு எடுத்து சொல்லி இவங்க சொன்ன பயிர்கள்ல நமக்கு தோதான ஒன்ன மொத விதைப்போம், பிறகு ஊருக்கு கிளம்புவோம்னு எடுத்து சொல்ல போறேன்.
நல்ல முடிவு வெண்பா.
நாலு சொந்தங்களை பார்த்து மகிழ்ச்சி அடையிறது நமக்கு எப்படி சந்தோஷமோ அதே போல ஒரே பயிரா போடாம மாத்து பயிர் போடுறதுதான் மண்ணுக்கு வளம் சந்தோஷம் அப்படின்னு எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்ட.
இவங்க சொன்னதுல எந்த பயிரை பயிரிட போறீங்கன்னு கலந்து பேசி முடிவெடுங்க. வேற ஏதாச்சும் உதவி வேணும்னாலும் கேளு வெண்பா.
கண்டிப்பா. அத நீ சொல்லணுமா என்ன? இந்த வட்டம் ஊர்ல கூட எல்லாருமே உன்னதான் விசாரிச்சாங்க. என் தம்பி நீ செஞ்சு கொடுத்த அதிரசத்தோட ருசிய சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டான்.
ரொம்ப சந்தோஷம். அது செஞ்சு எம்புட்டு நாளாச்சு. ஆ வெண்பா, நீ தம்பி வீட்டுக்கு போறதா சொன்னல்ல, அப்ப நான் அதிரசம் செஞ்சு தாரேன், தம்பிக்கு கண்டிப்பா எடுத்துட்டு போ.
அட இருக்கட்டும் செல்வி.
உன் தம்பி எனக்கும் தம்பி தானே. இந்த அக்கா கொடுக்கறத நீ கண்டிப்பா எடுத்துக்கிட்டு தான் போகணும்.
செல்வி, உன்கிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியுமா என்ன? கண்டிப்பா எடுத்துட்டு போறேன்.
களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். செழித்து வளர உணவு சத்து சிறந்த முறையில் கிடைத்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். கரைத்த நிலையில் இல்லாத சத்தும் கரைந்து வேறை அடைந்திடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும், நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம்.
மேட்டுக்குவியலா முன்னூறு கிலோ தொழு உரத்தை போட்டு மியூரியேட் ஆஃப் பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. மேட்டுக்குவியலா முன்னூறு கிலோ தொழு உரத்தை போட்டு முரியட்ட பொட்டாஷோடு கலந்துடு சூப்பர் பாஸ்பேட்டு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு முப்பது நாளு. காத்து புகாமலே சேர்த்தால் மெழுகி காத்திரு முப்பது நாளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. ஊட்டமேற்றிய தொழு உரம் போட்டு பார்த்துட்டு அப்புறம் கேளு. விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். விளைச்சல் பெருகிடும் நூற்புழுக்கள் அருகிடும். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். களைத்த நிலத்தில் வளத்தை சேர்த்து கூட்ட வேணும் நல்ல தரம். உழைத்த கையில் இருப்பது இப்ப ஊட்டமேற்றிய தொழு உரம். ஊட்டமேற்றிய தொழு உரம். ஊட்டமேற்றிய தொழு உரம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள். தட்டைப்பயறு ரகங்களின் சிறப்பியல்புகள் மற்றும் மருத்துவ குணங்கள். தட்டைப்பயறு நூற்றாண்டு பழமையான பயறு வகை பயிராகும். இப்பயிர் முதன்முதலில் ஆப்பிரிக்கா கண்டத்தில் தோன்றி பின் அமெரிக்கா மற்றும் ஆசிய கண்டத்திற்கு பரவிய வெப்பமண்டல ஓராண்டு பயிராகும். ஆப்பிரிக்கா போன்ற வளரும் நாடுகளில் தட்டைப்பயிரிலிருந்து கிடைக்கும் புரதச்சத்து மற்றும் பிற சத்துக்கள் சத்து குறைபாட்டினால் ஏற்படும் நோய்களை குறைக்கும் முக்கிய பயிராக விளங்குகிறது. இப்பயிர் சமவெளி பகுதிகளில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் எழுநூற்று ஐம்பது முதல் ஆயிரத்து நூறு மில்லிமீட்டர் மழை பொழிவு மணல் சார்ந்த மண்ணில் வறட்சியை தாங்கி வளரும் தன்மை கொண்ட பயிராகும். வளரும் நாடுகளில் தட்டைப்பயிறு உணவு தானிய உற்பத்தியிலும் மக்களின் ஆரோக்கியத்தை பேணுவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் இலைகள், முதிராத மற்றும் முதிர்ந்த தானியங்கள் மற்றும் உடைத்த பருப்பு ஆகியவற்றிலிருந்து பேரூட்டம் மற்றும் நுண்ணூட்டச் சத்துக்கள் கிடைக்கின்றது. இப்பயிர் மனிதனுக்கு மட்டுமல்லாது விலங்குகளுக்கும் குறைந்த செலவில் அதிக புரதம் மற்றும் நார்ச்சத்து அளிக்கும் வல்லமை கொண்ட பயிராகும்.
இப்பயிர் குறைந்த வயதில் வளர்ச்சியடைந்து விளைச்சலை கொடுப்பதால் வளரும் நாடுகளில் தானியங்கள் பயறு வகை பயிர்களின் பயிர் சுழற்சி முறையில் தானிய பயிர்களின் அறுவடைக்கு முன்னரே அறுவடை செய்வதால் அப்பருவத்தில் மக்களுக்கு ஏற்படும் பசியை தீர்க்கும் பயிராக இருப்பதால் இப்பயிர் பசியை தீர்க்கும் பருவத்தைய பயிர் என்று அழைக்கப்படுகிறது. தட்டைப்பயிறு ரகங்களும் அதன் சிறப்பியல்புகளும் பற்றி அறிந்து கொள்ளலாம். கோ ஏழு, இது எழுபது முதல் எழுபத்தி ஐந்து நாட்கள் வயதுடையது. ஆடிப்பட்டம், புரட்டாசி பட்டம், மார்கழி பட்டம் ஆகியவை ஏற்ற பருவம். இரவையில் ஹெக்டருக்கு ஆயிரத்து அறுநூறு கிலோவும் மானாவாரியில் ஹெக்டருக்கு ஆயிரம் கிலோவும் விளைச்சல் தரவல்லது. இதன் சிறப்பியல்புகள் வெண்மை கலந்த பழுப்பு நிறமுடைய சதுர வடிவ விதை கொண்டது. நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் தவிர அனைத்து மாவட்டங்களிலும் பயிரிட ஏற்றது. வம்பன் மூன்று, இதன் வயது எழுபது முதல் எழுபத்தி ஐந்து நாட்கள். புரட்டாசி பட்டம் ஏற்ற பட்டம். மானாவாரியில் ஹெக்டருக்கு ஆயிரத்து முப்பத்தி ஆறு கிலோ விளைச்சல் தரவல்லது. இதன் சிறப்பியல்புகள் ஒருமித்து பூக்கும் மற்றும் முதிர்ச்சி அடையும் தன்மை உடையது. வெளிர் பழுப்பு நிறமுடைய கிட்னி வடிவ விதை கொண்டது. மஞ்சள் தேமல், துரு மற்றும் ஆந்த்ராக்னோஸ் நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. பெரிய விதைகளுடன் இருபத்தி ஐந்து புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம் புரதச்சத்து கொண்டது. நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் தவிர அனைத்து மாவட்டங்களிலும் பயிரிட ஏற்றது. வம்பன் நான்கு, இதன் வயது எழுபது முதல் எழுபத்தி ஐந்து நாட்கள். ஆடிப்பட்டம் மற்றும் புரட்டாசி பட்டம் ஏற்ற பருவம். இரவையில் ஹெக்டருக்கு ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஏழு கிலோவும் மானாவாரியில் ஹெக்டருக்கு ஆயிரத்து முப்பத்தி ஐந்து கிலோவும் விளைச்சல் தரவல்லது. ஒருமித்த பூக்கும் மற்றும் முதிர்ச்சி அடையும் தன்மை கொண்டது. புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து கொண்டது. மஞ்சள் தேமல் நோய்க்கு எதிர்ப்பு தன்மை மற்றும் காய் துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டது. நீலகிரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் தவிர அனைத்து மாவட்டங்களிலும் பயிரிட ஏற்றது. தட்டை பயிரில் என்னென்ன சத்துக்கள் உள்ளன? முதிர்ந்த, முதிராத மற்றும் உடைத்த தானிய பருப்புகளில் புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள், வைட்டமின்கள், நார்ச்சத்துக்கள் ஆகியவை மனிதனுக்கு பயன்படும் வகையில் கிடைக்கிறது. இவ்வாறு அதிக அளவு சத்துக்கள் தட்டைப்பயிரில் இருந்தாலும் மனிதனுக்கு ஒவ்வாத காரணிகள் சிலவும் உள்ளன. இவை மனிதனின் உணவு செரிமானத்தை தடுக்கும் வகையில் செயல்படுகிறது. இவற்றின் அளவை நீரில் ஊற வைத்தல், நொதித்தல் மற்றும் வேக வைத்தல் மூலம் குறைக்கலாம். தட்டைப்பயிரிலிருந்து கால்நடைகளுக்கு கிடைக்கும் சத்துக்கள் என்னென்ன? அசை போடும் விலங்குகளுக்கு தட்டைப்பயிறு செடி நல்ல தீவனமாக செயல்படுகிறது. ஊடுபயிராக தட்டைப்பயிறு பயிரிடும்போது கிடைக்கும் சத்து தனித்தனியாக பயிரிடும்போது கிடைக்கும் சத்தை விட பல மடங்கு அதிகமாக கிடைக்கிறது. இது விலங்குகளின் புரதச்சத்து, செரிமானம், கார்போஹைட்ரேட் ஆகியவற்றின் அளவை அதிகரிக்கிறது. ஆடு வளர்ப்பில் கடலை புண்ணாக்குக்கு பதிலாக தட்டைப்பயிரின் இலை மற்றும் தாவரத்தில் உள்ள மீதி பயிரின் பாகங்கள் ஆடுகளுக்கு நல்ல சத்தாக உள்ளது. அசை போடும் விலங்கிற்கு மட்டுமல்லாமல் அசைப்போடா விலங்குகளான கோழி வளர்ப்பிலும் தட்டைப்பயிறு பல சத்துக்களை கொடுத்து முக்கிய பங்கு வகிக்கிறது. தட்டைப்பயிரில் இருபது சதவீத அளவிற்கு கோழி தீவனம் பயன்படுத்தலாம்.
தட்டைப்பயிரின் மருத்துவ குணங்கள் என்னென்ன? இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துவதில் தட்டைப்பயிரின் கரையும் நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து முக்கிய பங்கு வகிக்கிறது. தட்டைப்பயிரில் உள்ள பினாலிக் பொருட்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் செயல் மூலம் மனிதனின் உடல் நலத்திற்கும் நுண்ணுயிர் வைரஸ் மற்றும் பூஞ்சானம் ஆகியவற்றிற்கும் எதிர்ப்பு தன்மை கொண்டதாகவும் செயல்படுகிறது. தட்டைப்பயரில் உள்ள ஒமேகா மூன்று மற்றும் ஒமேகா ஆறு கொழுப்பு அமிலங்கள் மூலம் இதய நோய்கள் உருவாகாமல் தடுக்கிறது. இது போன்ற பல சிறப்பியல்புகள் மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்ட தட்டைப்பயிரின் மகத்துவத்தை நாம் அறிந்து செயல்படுவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.